சிங்கார செல்.
வணக்கம் friends, last minute Tamil channel உங்களை அன்போடு வரவேற்கிறது. இப்போ நாம் பார்த்துட்டு இருக்கிற படம் என்னென்னா மருதுபாண்டி அப்படிங்கிற படம் எங்கே எடுத்தாங்கன்னு. இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா அம்மாப்பேட்டைங்கிற ஒரு ஊரில் ஈஸ்வரன் கோயிலுக்கு போகிற வழியில் இந்த இடம் அமைஞ்சிருக்குது. இந்த இடத்துலையும் எடுத்திருக்கிறாங்க. அதுபோக ஈஸ்வரன் கோயில் அந்த கோயிலையும் எடுத்திருக்கிறாங்க. பாருங்கள், இந்த இடமெல்லாம் நல்லா தெளிவாகவே அந்த படத்தில் காமிச்சிருப்பாங்க. அந்த சீனெல்லாம் நாங்கள் காமிச்சிருக்கிற பாருங்கள். இப்போ இந்த கோயிலில் இப்போ நம்ம பார்க்குறோங்கன்னா இந்த ப படத்தில் வந்து மருதுபாண்டி படத்தில் வந்து சீதா வந்து ஒரு போலீஸ் அதிகாரியாக நடிச்சிருப்பாங்க. அவங்க கூட வந்து ஒரு ஊசிவாசிக்காரர் மாதிரி வந்து நடிக்கிறதுக்கு வந்துட்டு இந்த ஊரில் தங்கி மருதுபாண்டி பிடிக்கணும், அதாவது மருதுபாண்டி வேடத்தில் நடித்த ராம்கியை பிடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த இடத்துல தான் வந்து சீதா படுத்துட்ருப்பாங்க. அந்த சீனையும் நாங்கள் எடுத்திருக்கிறோம், அதையும் காமிக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ இந்த கோயிலில் வந்துட்டு இப்போ சாமி கும்பிட்டு நம்ம வந்து பாருங்கள், இந்த இந்த தூணெல்லாம் நல்லா காமிச்சிருப்போம். நீங்கள் அதை ஏற்கனவே பார்த்துருப்பீங்க. இனி இதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு கிணறு இருக்குங்க. இந்த கிணறு வந்து நாங்கள் அந்த இடத்துல எடுத்திருக்கிறோம். இப்போ அந்த கிணறு கொஞ்சம் இதில் வரப்போகுது. அந்த கிணறும் அந்த படத்தில் இருக்குது. அந்த பாட்டு முடிஞ்சோன்னே இந்த சீதா அந்த பாட்டுக்கு டான்ஸ் ஆடிட்டுருப்பாங்க. அம்மாப்பட்டி ரவிக்கே அப்படிங்கிற அந்த பாட்டு. அந்த பாட்டு பாடினதுக்கப்புறம் அந்த பாட்டுக்குள்ளேயே பாருங்க, இந்த கிணறு வந்து அந்த பாட்டுலேயுமே வருங்க. இப்போ நாம் அந்த கிணறு தான் இப்போ காமிக்க போகிறோம், பாருங்கள்
மாமா, என் தலையில கல்ல வச்சுட்டு போய்
எப்படின்னு. பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து எஸ் எஸ் சந்திரன் தான் இந்த ஊர் நாட்டாம. அவர் வந்து இங்கே வந்து சீதாவை விசாரிக்கிற மாதிரி ஒரு சீன் இப்போ வரும். அதை தான் நீங்கள் இப்போ பார்க்க போகிறீங்க.
என் கைய பாருங்க, என் காலை பாருங்க, என் கழு.
ஊருக்குள்ள யாரும் வரலீங்க. ஆனா இந்த புள்ள கூட வந்தவங்க தான் அம்மனி.
இது போக இந்த ஊர் பக்கத்துலேயே இதே ஊர்லேயே ஈஸ்வரன் கோயில் ஒன்று இருக்குது. அங்கேயுமே இந்த படம் எடுத்திருக்கிறாங்க. நாம் அதையுமே இந்த படத்தோட எண்டில் காமிச்சிருக்கிறோம், அதையும் பாருங்கள். இப்போ நீங்கள் பார்க்குற இந்த மரம் என்னென்னா இந்த குழந்தைய தொட்டிலில் போட்டு ஆடின மாதிரி சீன் காமிச்சோம்னா அந்த கோயில் தான் இந்த விநாயகர் கோயில். இந்த மரத்துக்கு தான் தொட்டில் கட்டி ஆடுற மாதிரி காமிச்சிருப்பாங்க. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ஈஸ்வரன் கோயில் இருக்குது. அந்த ஈஸ்வரன் கோயிலுக்கு உள்ளார தான் அவங்க தங்கச்சி வந்துட்டு, அதாவது ராம் ராம்கியோட தங்கச்சி மருதுபாண்டியா நடிச்சிருப்பார். அவங்க தங்கச்சி வந்து கொஞ்சம் மென்டலி டிஸார்டரு. அவங்க வந்துட்டு உள்ளே கட்டி வச்சுருப்பா. அப்படி அவங்களுக்கு சாப்பாடு கொடுக்கறக்காக சாப்பாடு உள்ளே கொண்டு போவா. அப்படி அந்த கோயிலுக்குள்ளார இருக்கிற சீனு. நாம் இப்போ வந்துட்டு இன்னும் கொஞ்சம் நேரத்தில் அந்த ஈஸ்வரன் கோயிலையும் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இந்த இடம் வந்து நிறைய படங்கள் எடுத்திருக்கிறாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா இதே இந்த இடத்துக்கு கீழே ஆத்தங்கரை இருக்குது. ஆத்தங்கரையிலேருந்து பரிசல் ஓட்டுற மாதிரியும் காமிச்சிருப்பாங்க. இதுதான் அந்த ஈஸ்வரன் கோயில். இப்போ பா இப்போ நம்ம பார்க்குறது வந்துட்டு நாம் இந்த மருதுபாண்டி படத்தில் இந்த கோயில்கள் ரெண்டு கோயில்லையுமே எடுத்த இந்த படத்தை பற்றி தான் நாம் இப்போ பார்க்க போகிறோம். ப அதாவது படத்தை பற்றி தான் இன்ன வரைக்கும் பார்த்தோம். இப்போ நாம் இந்த இடம் எதுன்னா அம்மாப்பேட்டையிலேருந்து உள்ள ஈஸ்வரன் கோயில் போகிற வழியில் முதல்ல இந்த கோயில் வருங்க. அந்த கோயிலுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அடுத்தது அந்த ஈஸ்வரன் கோயில் வரும். நாங்கள் போனப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆ ஆற்றுல தண்ணி வந்து ஃபுல்லாக வந்துட்டு இருந்ததுனால ஆற்றுல குளிக்கிறக்கோ இல்லை ஆற்றுல இறங்குறக்கோ விட மாட்டேன்ட்டாங்க. அப்படி விட்டுருந்தாங்கன்னா நாங்கள் உங்களுக்கு ஆற்றுக்குள்ளே இறங்கி அந்த பரிசலில் போனது எல்லாத்தையுமே காமிச்சிருப்போம். மருதுபாண்டி இப்போ வந்து ஃபஸ்ட்டு எடுத்தோடனே பரிசலில் இந்தலேருந்து அந்தல பூலாம்பட்டிக்கு கொண்டு போய் விடுற மாதிரி சீன் தான் இருக்குது. அந்த பரிசல் சீனெல்லாம் எங்களால் காமிக்க முடியல. ஏன்னா ஆற்றுல வந்து கிட்டத்தட்ட ரெண்டு லட்சம் கண்ணாடிக்கு மேலே தண்ணி வந்துட்டு இருந்ததுனால எங்களால் ஆற்றுக்குள்ளே இறங்குறதுக்கு போலீஸ் விட மாட்டேன்ட்டாங்க. ஈஸ்வரன் கோயிலுக்கு போகிறக்கு ஃபஸ்ட்டு விட மாட்டேன்னாங்க. கோயிலில் சாமி கும்பிட்றதுக்கு போகிறேன்னு சொன்னதுனால தான் விட்டாங்க. இந்த கோயில் வந்து அதுக்கு கொஞ்சம் முன்னாடியே மெயின் ரோட்லேருந்து கட்டாகி கொஞ்சம் தூரம் உள்ளே போனோடனேயே இந்த கோயில் வருங்க. நீங்கள் அந்த இடத்துல போய் கேட்டிங்கனாலே சொல்லுவாங்க, ஈஸ்வரன் கோயிலுக்கு போகிற வழி எதுன்னு கேட்டாலும் அம்மாப்பேட்டையில் போய் அந்த இடம்தாங்க இது. இது போக அந்த நீங்கள் அந்த பார்த்தீங்கன்னா அந்த பவுனு பவுனு தான் படத்துலேயும் கூட அந்த ஈஸ்வரன் கோயிலில் வர சீனெல்லாம் எடுத்திருப்பாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா பவுனு பவுனு தான் முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா பூலாம்பட்டி, அம்மாப்பேட்டை, இந்த நெருஞ்சிப்பேட்டை இந்த மாதிரி இடங்கள்ல தான் எடுத்துக்கிறாங்க. இந்த இடத்துல மஞ்சு விரட்டுன்னு ஒரு படம், சாமுண்டிங்கிற படம், அந்த படம் எல்லாமே இங்கே தான் எடுத்திருக்கிறாங்க. நாம் வந்து இனி ஒவ்வொரு படமாக தனித்தனியாக நாம் இந்த இடங்கள்ல எடுத்த சீனை எல்லாம் ஒப்பீடு பண்ணி கா அதாவது மேட்ச் பண்ணி பார்க்கலாங்க. சரிங்களா? நாம் இப்போ வந்து இந்த நெருஞ்சிப்பேட்டை சரி சாரி அம்மாப்பேட்டையில் இருக்கிற ஈஸ்வரன் கோயிலுக்கும் அதுக்கு முன்னாடி இருக்கிற இந்த கோயில் பேர் என்னன்னு கேட்குறதுக்கு மறந்துட்டேங்க, சாரிங்க. இந்த தூணில் வந்து அது ஒரு கல்வெட்டு மாதிரி எழுதியிருப்பாங்க. அதுவும் கூட அந்த படத்தில் தெளிவாக இருக்குது, அதையும் பார்ப்பீங்க. எங்களோட LAST MINUTE TAMIL சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி.